சுவாமியே
சுவாமி சரணம். ஐயப்பன் திருவருளோட உங்களை மாதிரி பக்தர்களுடைய பங்களிப்போட என் தோழன் ஐயப்பன் சேவா சங்க உறவுகளோட உழைப்பால என் தோழன் ஐயப்பன் சேவா சங்கத்தின் சார்பா நிலக்கல்லையும் பழனிலையும் நடைபெறுவதா இருந்த நாலாம் ஆண்டு அன்னதானம் மிக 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 சிறப்பா நடந்துச்சு. இந்த காணொலியில அது எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போறீங்க. நிலக்கல்ல நம்ம போய் இறங்கி அன்னதானம் தொடங்குற வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஒரு அன்னதானம் தொடர்ச்சியா போய் அன்னதானத்தை உச்சத்தை தொடும்போது ஒரு மூணு மூன்றரை மணி வாக்குல பக்கத்துல இருந்த ஹோட்டலோட உரிமையாளர்லாம் வந்து ஒரு மாதிரி பிரச்சனை பண்ணிட்டாங்க. அன்னதானம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி போலீஸ் எல்லாம் கூப்பிட்டு இது பண்ணாங்க. நம்ம இருந்தாலுமே ஆஹ் இங்க அன்னதானம் செஞ்சு நம்ம எடுத்துட்டு போய் வெளியே தான் போட போறோம் அப்படின்றத நம்ம சொல்லவும் செஞ்சோம். ஏன்னா நாலு மணி வாக்குல அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கே, நமக்கு எதாவது வேலை பண்ணணும், நம்ம வந்து வண்டியில கொண்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வரும்போது அங்க இருந்து பசியில நின்ன ஐயப்ப பக்தர்களுக்கு ஒரு ஒரு இரு முப்பது பேர் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு சாப்பாடு போட்டு எடுத்து வச்சிடலான்றதுக்குள்ள அந்த ஹோட்டல் உரிமையாளர் வந்து ஒரு மாதிரி பேசிட்டார். சாப்பாடு எடுத்து இது பண்றீங்களா இல்ல சாப்பாடுல எச்சில் துப்போம் அப்படின்ற மாதிரி பேசிட்டாரு. அது ரொம்ப மன சங்கடத்தை கொடுத்துச்சு. ஆனாலும் அது எல்லாமே சமாளிச்சு அங்கேயே உணவு தயாரிச்சு எடுத்துட்டு போயிட்டு வண்டியில வச்சு ஒவ்வொரு பார்க்கிங்கா போய் அன்னதானம் வந்து நம்ம கொடுத்தோம். நிலக்கல்ல திருப்தியா அன்னதானம் போட்டுட்டு போய் தான் ஐயப்பனை தரிசனம் பண்ணோம். அதே மாதிரி பழனியில காலையில ஆறு மணிக்கு தொடங்கின அன்னதானம் மதியம் ரெண்டு மணி வரைக்கும் தொடர்ச்சியா இடைவெளி இல்லாம தொடர்ச்சியா கொடுத்தோம். நிறைய சாமிமார்கள் அதனால பயன்பெற்றாங்க. இந்த காணொலியில அன்னதானம் எப்படி நடந்துச்சு, அன்னதானத்தை உண்ட பக்தர்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் சொன்னாங்க அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த காணொலி நிச்சயமா உங்களை பரவசப்படுத்தும். தொடர்ந்து நம்ம சேனலை இணைஞ்சிருங்க. இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. சுவாமி சார்.
அந்த பையன் குறிஞ்சி எடுத்துக்கிட்டு இருக்கான்.
സ്വാമി, ഞാൻ അങ്ങനെ പറഞ്ഞിട്ട് സ്വാമി,
மூடவா இல்ல மூடையே இல்ல துப்பிடவா?
உள்ள போ.
ഞാൻ ഒരു വർഷത്തിലെ
நீ சாமிக்கு போற சாப்பாடுல எச்சு துப்புனா துப்பு.
പിന്നെ ഇത്
எந்த மதம் வேணா இரு, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது.
നീ കോവിலுക്ക് വിശ്വസിച്ച ഇത് പോണെങ്കിൽ ഞാൻ പറയുവോ?
சாப்பாடு எல்லாருக்கும் சாமி, சாப்பாடு எல்லாருக்குமே சாமி.
ശ്ശേ, അത് തൂക്കിയിട്ട്
அவர் போடு பொண்ணுன்னு அவ்வளோ அங்க போட முடியும்.
കിട്ടുന്നില്ലായിരുന്നു. അന്നേരം ഇവര് പോവാന്ന് പറഞ്ഞു വണ്ടിയെടുത്ത് വെച്ചായിരുന്നു.
சாப்பாடுல எச்சு துப்பு எப்படி எச்சு துப்பாரு?
പിന്നെ തിരിച്ചെടുത്ത് വെച്ചു.
எச்சு துப்பு சாமி. நீ சாமி நீ சாப்பாடுல எச்சு துப்பு, நான் பாக்குறேன். உள்ள போ, ஏ போ, நீ உள்ள போ.
ആ
நீ சாமிக்கு போற சாப்பாடுல எச்சு துப்புனா நீ துப்பு, நான் பாத்துக்கிறேன்.
ആര് പറഞ്ഞെന്നാ ഞാനോ?
நீ சொன்ன நீ சொன்ன நீ சொன்னது வீடியோ இருக்கு.
അവരുടെ അവരെന്നാ പറഞ്ഞെന്ന് നിങ്ങൾ ആരും കൊടുക്കാതെ.
சாமிகளுக்கு கொடுக்காத, இல்லைன்னா எச்ச துப்பிடுவேன்.
ഞാൻ ഈ മാല സത്യം அப்படியே சொல்லாது.
அப்புறம் எது எச்சு துப்புன்னு சொல்லு.
അതല്ല പറഞ്ഞേ, തൂക്കിയെടുത്ത് വണ്ടിയിൽ വെക്കാനെന്നാ പറഞ്ഞു.
எஸ்எஸ் ஆளுக்கு கொடுக்கும்போது கொடுத்துடுவான்.
അല്ല, ഞാൻ அப்படியே சொல்லாது. அந்த மாதிரி ചെയ്യக்கூடாது.
சாமி மார்கள்
இல்ல இல்ல அவர் வராது.
ഏയ് சாமி,
கொடுக்காதன்னு சொல்றேன் சாமி.
வீட்டுல அன்னதானம் போட்டுட்டு இருக்காங்க. எங்க நாராயணத்துல போட்டுட்டு இருக்காங்க.
ഏയ് சாமி, ഈ മാല സത്യം ഞാൻ அப்படியே கேட்காது.
சாமி நான் சொல்லலைன்னா நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை சாமி.
ഞാൻ അയ്യപ്പനെ വിശ്വസിക്കുന്ന ആളാണ്.
அந்த பையன்கிட்ட சொன்னாரு
சொல்லலைங்கிறாரு.
ഞാൻ ഞാൻ அந்த மாதிரி சொல்லாது.
எஸ்எஸ் ஆளுங்க சாப்பாடுன்னு.
ഞാൻ അങ്ങനെ പറഞ്ഞിട്ടുണ്ട്.
நீ அந்த பையன் குறிஞ்சி எடுத்துக்கிட்டு இருக்கான்.
ദേ സ്വാമി, ഞാൻ അങ്ങനെ പറഞ്ഞിട്ടുണ്ട് സ്വാമി.
மூடவா இல்ல மூடையே இல்லை துப்பிடவா?
ഞാൻ ഒരു വർഷത്തിലെ അഞ്ചു
நான் வந்து யார்கிட்ட பேசினேன்? பசங்களாம் அதை எடுத்து வைக்க சொன்னேன். சொல்றாங்க எச்சு துப்ப சொல்றாரு.
ഞാൻ ഞാൻ அப்படி சொல்லிയോ സ്വാമി?
எப்படி சார் மனுஷன் கேட்கும்?
നിനക്ക് വിശ്വാസമില്ല. മാലയിലെ തൊട്ട് പറഞ്ഞ വിശ്വാസമില്ല. ഞാൻ ഏറ്റവും നല്ല ഹിന്ദു, അല്ല വേറെ അവരോട് ആ പിന്നെ എന്നെ എതുക്ക് കേൾക്കുന്ന?
சாமி, இந்து கிறிஸ்டின் இந்து கிறிஸ்டின்குள்ள இதில் வரல. நீ எந்த மதம் வேணா இரு, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது.
നീ കോവിலுக்கு വിശ്വസിച്ച് ഇത് പോണെങ്കിൽ ഞാൻ പറയുവോ?
சாப்பாடு எல்லாருக்கும் சாமி, சாப்பாடு எல்லாருக்குமே சாமி.
ഷേ, അത് തൂക്കിയിട്ട് இந்த வண்டியில കയറ്റി പാനാ പറഞ്ഞു, അല്ല വേറൊന്നുമല്ല. அப்படி யாரு சொல்லுவோம்?
உன் பொழப்பு கிடைக்கிறதுக்காக நான் இங்கே வரல, உன் பொழப்பு கிடைக்கிறதுக்காக
யாரு?
இன்னைக்கு ஒரு நாள் தான் சாமி.
வரல.
அதான் அதே போல உங்க பொழப்பு கெடுக்கிறது ஒரு இன்னைக்கு ஒரு நாள் தான் வந்து இதுவாகும்.
நான் ஒரு நாள் சாப்பாடு. நீ அமைதியா இரு.
ஆ.
ஒரு நாள்
சாமி, எனக்கு ஒரு பொழப்பு கிடைக்கிறது சாமி.
போயிட்டே இருக்கும். சாமி, நீங்க ரொம்ப ரொம்ப இது பண்ணிக்கிட்டே இருக்காது சாமி.
இங்க பாரு, இந்த கன்னிசாமி இந்த கன்னிசாமி இந்த கன்னிசாமின்னு ஆசை சாப்பாடு போடணும்னு. அவெல்லாம் அங்கே போட முடியும்.
எந்தோன் சேவை ஐயப்ப சங்கம் சோழவரம். மதியம் உணவு வந்து நல்லா அருமையாக போட்டிருக்காங்க. பிரிஞ்சு நல்லா வயிறு நிறைய ஐயப்ப பக்தர்கள் எல்லாரும் சாப்பிட்டாங்க. வயிறுக்கும் நல்லா திருப்தியாக இருக்குது, மன நிறைவாக இருக்கிறது.
என் தோழன் ஐயப்பன் சேவா சங்கத்திலேருந்து அன்னதானம் போட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. வந்து வசதியாக வந்து இறங்கினோம். கூப்பிட்டு நல்லா உபசரிப்பு நல்லா இருந்துச்சு.
வணக்கம், என் பேர் பெரியசாமி. நான் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் மலையண்டேலேருந்து வந்திருக்கேன். இது என் தோழன் என் ஐயப்பன் இதுல இருந்து எனக்கு சாப்பாடு ப பரிமாறினிருந்தாங்க. சாப்பாடு நல்லா இருக்கு. ஸோ என்னை மாதிரி ரொம்ப ஐ- ஐயப்ப பக்தர்கள்லாம் வந்திருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே நல்லா நல்லா சாப்பிட்ருக்காங்க. போதுமா?
என் தோழன் ஐயப்பன் சேவா சங்கத்துலேருந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. அருமையாக இருந்துச்சு. இங்கே எல்லா மக்களுக்கும் பரவாயில்ல. ஏன்னா இங்கே இருக்க கஷ்டத்தை சாப்பாடு அருமை, சூப்பர். சாமியே சரணமையப்பா.
இந்த அன்னதானத்தை சிறந்த முறையிலே வழங்கிய என் தோழன் ஐயப்ப சேவா சங்க அனைத்து உறவு உறவுகளுக்கும் அனைத்து ஊழியர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். தானத்திலே சிறந்தது அன்னதானம். அந்த அன்னதானத்தை சிறந்த முறையில் வழங்கியதோடு மட்டுமல்லாமல் உணவுனுடைய முறை எப்படி இருக்கிறது, நன்றாக இருக்கிறதா, சுவையாக இருக்கிறதா என்று வீட்டு உரிமையாளர்கள் போல், வீட்டு உறவுகள் போல் மிகவும் அனுசரிப்போடு விசாரித்து எங்களுடைய எங்களுக்கு நல்ல முறையிலே உணவை வழங்குகிறார்கள். எங்களுடைய மணப்பாறை மணிகண்டன் பாத யாத்திரை குழுவின் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய சேவை மென்மேலும் வளர எல்லாம் வல்ல இறைவனுடைய ஐயப்பனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்குமாறு வேண்டுகிறோம். சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா.
என்னோட பேர் வந்து மோகன். நான் வந்து தருமபுரியிலேருந்து வரேன். அன்னதானம் ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல முறையில் அனுசரிக்கிறாங்க. கூப்பிட்டு வச்சு எல்லாருக்கும் நல்ல முறையில் சாப்பாடு கொடுத்துருக்காங்க. ஸ்நாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க, சாப்பாடு கொடுத்துருக்குறாங்க. அணுகுமுறை எல்லா வகையிலையும் நல்லா இருக்கு. தண்ணி எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்குது. நல்லா.
சாமியே சரணமையப்பா. நாங்கள் சேலம் கருப்பூர்லேருந்து வரோம். இங்கே சபரிமலை நிலக்கலுக்கு வந்திருக்கிறோம். வருஷம் வருஷம் வருவோம். நிலக்கல்ல எதுவும் அன்னதானம்லாம் கிடையாது. இந்த வருஷம் நல்ல சாப்பாடு அன்னதானம். என் தோழன் ஐயப்ப சாஸ்தாவில இருந்து எல்லாத்துக்கும் அன்னதானம் வழங்கிட்டு இருக்கிறாங்க. பசியோட வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது ஒரு உதவியா இருக்குது. நல்லா பயனுள்ளதா இருக்குது.
சாமியை சரணம் ஐயப்பா. இது என் தோழன் அஹ், சாஸ்தாவுக்கு வந்து நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஆ.
நான் வந்து க சபரிமலைக்கு போயிட்டு நிலக்கல் பஸ் ஸ்டாப்புக்கு வந்தேன். இங்கே வந்து என் தோழன் ஐயப்பா சேவா சங்கம் வந்து அன்னதானம் பண்ணிட்டு இருந்தாங்க. அன்னதானம் வாங்கி சாப்பிட்டேன், நல்லாவே இருக்குது. சாப்பாடு எல்லாம் பிரமாதம். இங்கே பரிமாறுறது எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குது.
என் தோழன் ஐயப்பன் சேவா சங்கத்திலிருந்து அன்னதானம் போட்டாங்க. சாப்பாடு நல்லா இருக்கு சாமி. நாங்கள் எல்லாரும் ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் சாப்பிட்டோம். நல்லா இருக்கு.
என் தோழர் சங்கத்தில் அன்னதானம் போட்ட சாமிகளுக்கு வாழ்த்துக்கள்.
ஆஹ் என் பேர் குணா. ஆஹ் நாங்க திருச்சி மாவட்டம் மணப்பாறையில இருந்து வந்துகிட்டு இருக்கோம். இங்க ஐயப்ப தேவஸ்தானம் வந்து சா- அன்னதானம் போட்டாங்க. ஆஹ் எங்க பக்தர்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். எல்லாருமே நல்லா இருக்கு சாப்பாடு, எந்த குறையுமே இல்லை, பரவாயில்ல. இது மாதிரி பண்றதுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நாங்க கடை கடையா சாப்பாடு கலையறதுக்கு அன்னதானம் போடுறதுக்கு ரொம்ப நன்றி, நல்லா இருக்கு.
நாங்கள் பெரிய பெரிய பாதையில் வந்தோம். இப்போ நாங்கள் சாமி தரிசனம் பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் எங்கள் குரூப்பில் வந்து ஒரு நாற்பத்தி ஒரு பேர் வந்திருக்கோம். இப்போ இந்த மதிய டைமுக்கு வெயிலுக்கு வந்து எங்கேயுமே எங்களால் எங்கேயுமே போக முடியல. கரெக்டாக எங்களுக்கு அந்த அன்னதானம் இருக்கிறதுனால நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்த இதில் அன்னதானம் இருக்கிறதுனால நாங்கள் அதை யூஸ் பண்ணிக்கிட்டோம். அன்னதானமும் நல்லா இருக்கு, நல்லா நிர்வாகமும் நல்லா பண்ணுறாங்க. ஓகே.
என் பேர் மூர்த்திங்க. நாமக்கல்ல இருந்து வந்தோம். நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்தோம். அன்னதானம் பண்ணிட்டு இருந்தாங்க. சாப்பாடு எல்லாம் அருமையா இருக்கு, எந்த ஒரு குறையும் இல்லை, எல்லாமே நீட்டா இருக்கு.
என் தோழன் சேவா சங்கத்திலிருந்து ஐயப்பன் சேவா சங்கத்திலிருந்து சாப்பாடு கொடுத்தாங்க, நல்லா இருக்குங்க.
என் தோழன் ஐயப்பன் பக்தர்கள் வந்து சோழபுரத்துல இருந்து சாப்பாடு போட்டாங்க. சூப்பராக இருக்கு சாப்பாடு. சாப்பாடு, மிச்சரு, ஊறுகாய், அப்புறம் வாட்டர் பாட்டில், தயிர் பச்சடி எல்லாம் போட்டாங்க. சூப்பராக இருந்துச்சுப்பா.
என் தோழன் தேவஸ்தானம் அன்னதானம் பண்ணாங்க. சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு.
தோழன் ஐயப்பா சேவா சங்கத்திலிருந்து அன்னதானம் கொடுத்தாங்க. ரொம்ப அருமையாக கொடுத்தாங்க. நல்ல உபசரிப்பு, எல்லாருக்கும் நல்லது. சாமியே சரணம் ஐயப்பா.
ஐயப்பா தேவசங்கத்திலேருந்து அன்னதானம் போடுறாங்க நிலக்கல்ல. இந்த சாப்பாடு நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. அன்னதானம் மாதிரியே இல்லை, கடையில வாங்கின மாதிரியே இருக்கு, நல்லா இருக்கு.
நாங்கள் சென்னையிலேருந்து வரோங்க. பேர் கிருபாகரன். என் தோழன் ஐயப்பன் சேவை சங்கம் அன்னதானம் பண்ணாங்க, வந்து சாப்பிட்டோம், சூப்பரா இருக்கு. இது போல வருஷம் வருஷம் இதை போல அன்னதானம் பண்ணா நல்லா நல்லா இருக்கும்.
நாங்கள் வந்து இந்த இதில் வந்து சோழவரம் வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து இப்போ தொடர்ந்து மூணு வருஷமா இந்த இதில் இருக்கோம். மூணு வருஷமா வந்து நாகராஜ சாமி குருசாமி வந்து இங்கே அன்னதானம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. சிறப்பாக எல்லா இடத்துலையும் இங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே போல் பயணிகளும் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாம் நல்லபடியாக வந்து நிறைய பேர் வந்து இந்த அன்னதானம் பண்ணும்போது சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இது வந்து ரொம்ப பசியாட வரவங்களுக்கு கொடுக்கறது எங்க குருசாமி இது ரொம்ப கேட்கிறாரு. ரொம்ப சிறப்பா இருக்கு. இங்க இந்த பசியார சாப்பிடுறது வந்து ரொம்ப சிறப்பா இருக்கு. நன்றி.
சுவாமியே.
என் பேர் தீபன், நான் பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கேன். என் தோழன் ஐயப்ப சுவாமி சேவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பழனியில் எல்லாருக்கும் அன்னதானம் போட்டுட்டு இருக்காங்க. இல்லை இல்லைன்ற அளவுக்கு எல்லாருக்குமே சாப்பாடு அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களோட சேவை இன்னொன்னு வளர ஐயப்பனை பிரார்த்திக்கிறேன். சுவாமியே சரணம்.
என் பேர் சந்தோஷ். நான் சபரிமலைக்கு எட்டாவது வருஷம் போய் வந்துக்கிறேன். இப்போ பழனிக்கு வந்துக்கிறேன். இவரை ப முருகரை பார்க்கலான்ட்டு வந்து இங்கே அன்னதானம் போட்டிருந்தாங்க. என் தோழன் ஐயப்பன் சேவை சங்கத்துலேருந்து அன்னதானம் போட்டாங்க. அன்னதானம் நாங்கள் இருபத்தி மூணு பேர் வந்துக்கிறோம். இருபத்தி மூணு பேரும் சாப்பிட்டு நல்லா மனசார நல்லா இருக்குது. இதெல்லாம் இந்த மாதிரி சேவை இன்னும் தொடர என் மனமார்ந்த நன்றிகளை தெரிஞ்சுக்கிறேன். நல்லா இருக்குது, சாப்பாடு நல்லா இருக்குது, எல்லாரும் வரலாம், நல்லா இருக்குது.
வணக்கம் சாமி, பழனி கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்க அன்னதானம் போட்டுன்னு இருக்காங்க. எல்லா பக்தர்களும் அன்னதானத்தை விரும்பி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு. இங்க திரும்பி பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேல அன்னதானம் போட்டுன்னு இருக்காங்க. எல்லா பக்தர்களும், எல்லா முருக பக்தர்களும் அன்னதானம் விரும்பி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
சுவாமி சரணமையப்பா. பார்த்தீங்கன்னா நாங்கள் சபரிமலைக்கு போயிட்டு இருந்தோம். பயணிகளை வந்து முருகனை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா அன்னதானம் போட்டிருந்தாங்க. குறைஞ்சது பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து அன்னதானம் போயிட்டு இருக்கு. தோழமை சேவை ஐயப்பன் சங்கம் பார்த்தீங்கன்னா இந்த அன்னதானம் வந்து போட்டுன்னு இருக்காங்க. சாப்பாடு நல்லா இருக்குது. இருக்கிற பக்தர்கள் எல்லாருமே இந்த அன்னதானத்தை பெற்று நல்லா பசியார நல்லா சாப்பிட்டு நல்லா இருக்குது. எங்களோட சேவை சங்கம் மேன்மேலும் நல்லா வளர வாழ்த்துக்கள். ஐ அனைத்து ஐயப்ப பக்தர் சார்பாக எங்களுடைய கொடை நன்றிகள். சுவாமி சரணமையப்பா.
செங்கத்துலேருந்து வந்துன்னு இருக்குங்க. நாங்கள் சபரிமலை போயிட்டு ரிட்டர்ன் வந்து பழனிக்கு வந்தோங்க. சிறப்பாக வந்து தரிசனம் முடிச்சுட்டு அன்னதானத்துக்காக வந்தேங்க. இது இந்த மாரி வரங்க ஐயப்பன் பக்தர்மார்களுக்கு அன்னதானம் வழங்க சிறப்பாக நம்ம என் தோழன் ஐயப்பன் சேவை சங்கத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் சுரேஷ், திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து வரேன். பழனி கோயிலுக்கு வந்தோம். அன்னதானம் பண்ணுறாங்க, நல்லா இருக்குது. நாங்கள் எல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். நீங்களும் வந்தால் நிறைய பேர் வாங்கி சாப்பிடுங்க, நல்லா இருக்கு.
நாங்கள் என் பேர் பிரசாந்த். நாங்கள் ஊத்தாங்கரையிலேருந்து வந்துக்கிறோம், கிருஷ்ணகிரி மாவட்டம். இங்கே வந்து பழனிக்கு வந்திருக்கோம். வந்து என் என் தோழன் ஐயப்பன் சேவா சங்கம் சென்னையிலேருந்து வந்து அன்னதானம் பண்ணுகிறாங்க. இது பக்தர்கள் ரொம்ப நன்றி அறிவிச்சுக்கிறாங்க. எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப நன்றி.
திருக்கோயிலூர் வட்டம் அருந்தங்குடி கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். ஐயப்பன் கோயில் போயிட்டு பழனிக்கு வந்திருக்கோம். காலையிலேருந்து என் தோழன் ஐயப்ப சேவா சங்கம் அன்னதானம் போட்டுட்டு இருக்காங்க. நல்லா சிறப்பாக பண்ணுறாங்க, சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் மேலே மேலே சிறப்பாக பண்ணுறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். நல்லபடியாக பண்ணட்டும், வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் திருவள்ளூர்லேருந்து வரோம். என் பேர் அஜித் குமார். இங்கே பழனியில் பிரிஞ்சி அன்னதானம் பண்ணுறாங்க. எல்லாரும் சாப்பிட்டோம், அருமையாக இருக்கும்.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்துக்கிறோம். நாரையூர் கிராமத்துலேருந்து வந்தோம். சாப்பாடு அந்த பயணியில் சாப்பாடு போகிறாங்க, நல்லா இருக்குது. நான் வந்து சாப்பிட்லாம். அன்னதானம் சூப்பராக இருக்குது.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் வட்டம் எல்லேரி கிழக்கிலேருந்து நாங்கள் சபரிமலை யாத்திரைக்கு வந்திருக்கோம். சபரிமலை யாத்திரை தரிசனம் கண்டு திரும்பி முருகன் கோயில் பழனிக்கு வந்திருக்கோம். ஐயப்ப தேவ சங்கம் தேவ சங்கத்திலேருந்து ஐயப்பன் சேவை சங்கமா சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. அங்கே அன்னதானம் வழங்கிட்டு இருக்காங்க. நல்ல சிறப்பாக இருக்குது பக்தர்களுக்கு. அவங்க பசியோடு வரவங்களுக்கு இந்த அன்னதானம் போகிறது ரொம்ப திருப்தியாகவும் இருக்குது, நல்ல மகிழ்ச்சியோடு இருக்குது. அவங்க நீடோடு நல்லா இருக்கணும். சுவாமியே சரணம் ஐயப்பா.
நாங்கள் சபரிமலைக்கு வந்தோம். அப்படியே பழனிக்கு வந்தோம். பழனிக்கு வந்து சாமியெல்லாம் பார்த்துட்டோம். பழனியிலேருந்து அன்னதானம் போகிறோன்னு கேள்விப்பட்டோங்க. நம்ம சேவை சங்கம் போட்டிருக்காங்க. நல்லா அருமையாக இருக்குது சாப்பாடு, எந்த குறையும் இல்லை. எல்லாம் உட்காந்து கணக்கு இல்லாமல் சாப்பிட்றாங்க. ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. சேவை சங்கத்துக்கு ரொம்ப நன்றி. நம்ம சொந்த ஊர்.
எங்கள் பேர் சங்கர். நாங்கள் ஆந்திராவிலேருந்து வரோங்க. சித்தூர் குப்பம் தாலுக்கா ராமகுப்பம். எங்களது வந்து பல்லா. இங்கே பழனிமலை கோயிலுக்கு வந்துக்கிறோங்க. என் தோழ சேவை சங்கம் அருமையாக சாப்பாடு போட்டுருந்தாங்க. நல்லா இருக்குது சாமி.
பாலசுப்ரமணி, இல்லேரி கிழக்கு. அன்னதானம் பண்ணுறாங்க பழனியில். நல்லா சூப்பராக இருக்குது. நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
வணக்கம்ண்ணா, என் பேர் வந்து தேவா. நான் வந்து கல்பாக்கம், செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கத்துல இருந்து வரேன். ஆஹ் சபரிமலை யாத்திரை முடிச்சுட்டு வரும்போது பழனியில் வந்து ஆஹ் என் தோழன் ஐயப்பன் சேவா சங்கம் மூலியமா வந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. ஆஹ் அது வந்து குறைஞ்சது இதுவரையிலுமே ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆயிரம் பேர் வந்து உணவு சாப்பிட்ருக்காங்க. பசி எல்லாரோட பசியை வந்து தீர்த்திருக்காங்க. இந்த என் தோழன் ஐயப்பா சேவா சங்கம் வந்து ரொம்ப அருமையான விஷயம், ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா. நான் வந்து இப்போதான் ஃபர்ஸ்ட் வாட்டி இங்கே வந்து சாப்பிட்டேன். சாப்பாடு வந்து எந்த குறையும் இல்லை. எத்தனை வாட்டி கேட்டாலும் திருப்பி திருப்பி தராங்க. அந்த மனசு தான் பெரிய மனசு. அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுண்ணா எனக்கு. நான் பதினாலாவது வருஷம் வரேன். அது ரொம்ப அருமையாக பண்றாங்க இவங்க. இன்னும் மேலும் மேலும் இதை பண்ணணும்ன்ட்டு நான் இந்த இது மூலியமா தெரிவிச்சுக்கிறேன்.
நான் சபரிமலைக்கு போயிட்டு வந்து பழனிக்கு வந்தேன். இருந்தாலும் இங்கே வந்து பகவானை பார்க்கறதுக்கு வந்ததில் வந்த நேரத்தில் சாப்பாடு கொடுத்தாங்க. பிரமாதமாக இருந்தது அன்னதானம். இந்த மாதிரி அன்னதானம் வந்து எங்கேயும் செய்யல, இருந்தாலும் நல்லா இருந்தது அன்னதானம். ரொம்ப நன்றி. அதை ஏற்று அதை ப அதை குழு குழுவாக இருந்து அதை பண்ணுறவங்களுக்கு ரொம்ப அது முருகன் அருள் தர வேண்டும். நல்லா பண்ணுறாங்க அன்னதானம், ஒன்றும் இல்லை, நல்ல அருமையாக இருக்குது. ஹோட்டலில் சாப்பிட்டா கூட இந்த அளவுக்கு இருக்காது. திருப்தியான சாப்பாடு கொடுக்குறாங்க. வேணும்னா என்ன கூட வாங்கி சாப்பிடுன்னு சொல்கிறாங்க. நமக்கு ஒரு தாரம் கொடுக்குறதே போதும். என்ன வேணுன்றவங்க வாங்கி சாப்பிட்லாம், வேணான்றவங்களுக்கு நமக்கு ஒரு தாரம் கொடுக்குறதே போதும். ரொம்ப திருப்தி. முருகன் அருளால் எல்லாம் வல்ல இறைவனுக்கு தான் அதை போய் சேரணும் அந்த தொண்டு.
சாமியே சரணமையப்பா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் மாவட்டம் லக்கிநாயகன்பட்டி கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். ஐயப்பன் கோயிலுக்கு சென்று விட்டு பழனி மலைக்கு சுற்றி பார்க்கலாம்னு சொல்லி வந்தேன். இந்த இடத்துல ஐயப்பன் பக்தர்கள் அன்னதானம் போட்டுட்டு இருக்காங்க. அருமையாக இருக்கு. அனைத்து ஐயப்பன் பக்தர்களும் சாப்பிட்டு இருக்காங்க. எல்லாமே நல்லாவே இருக்கு. நன்றி.
சாமி சரணம். நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் ஓசாமணி கிராமத்துலேருந்து வரோம். இந்த பழனியில் வந்துட்டு சாமிக்கு வந்து சென்னையிலேருந்து வந்து அன்னதானம் போட்டாங்க. அன்னதானம் வந்து நல்லா சிறப்பாக இருந்தது. நல்லாவும் கவனிச்சாங்க சாமி. சாமி சரணம்.
என்னோட பேர் விஜய். சாப்பாடு அன்னதானம் பண்ணிட்டு இருக்காங்க. என் தோழன் ஐயப்பன் ச சங்க சார்பாக சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. சாப்பாடு நீட்டாக பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு. எல்லா பக்தர்களும் சாப்பிட்டு அன்னதானம் வெற்றிகரமாக போயிட்டுருக்காங்க. மனசார வச்சு போயிட்டுருக்காங்க.
சாமியே சரணம் ஐயப்பா. என்னோட பேர் ஜெய்சீலன். நாங்கள் கே நெல்வாய் மதுராந்தகம் பக்கத்துலேருந்து வந்திருக்கோம். ஆஹ் என் தோழன் ஐயப்பன் சேவா சங்கம் சார்பாக ஆஹ், அன்னதானம் கொடுக்குற அந்த அன்னதானம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே சமயம் இது எல்லாருக்குமே பரவாயில்ல, எல்லாருக்குமே சேர்ற மாதிரி கொடுக்குறது ரொம்ப சிறப்பாக இருக்கு, ரொம்ப நல்லாவும் இருக்கு. ஆஹ் எங்களோட சார்பாக எல்லாருக்கும் நம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நாங்கள் சென்னையிலேருந்து வரோம், மதுரவாயிலேருந்து. பழனியில் அருமையான சாப்பாடு அன்னதானம் ஐயப்பன் பக்தர்கள் போகிறாங்க. மிக சுவையாக இருக்குது. யாராக இருந்தாலும் பக்தர்கள் வந்தால் பழனிலேருந்து இங்கே வந்து சாப்பிட்ருங்க.
திண்டிவனம் எங்கள் ஊர். நாங்கள் ஒரு ஏழு பேர் வந்தோம் சாமி பார்க்க. பெரிய பாதை போயிட்டு திரும்ப பழனிக்கு போகிற வழியில் வந்தோம். சாமி பார்த்தோம். சாப்பிட்லான்னு ஹோட்டலில் தேடி இருந்தோம். இங்கே சாப்பாடு அன்னதானம் போகிறத பார்த்தோம். நல்லா இருக்குது. இது என் தோழன் சேவை ஐயப்பன் மையத்துலேருந்து சாப்பாடு போட்டாங்க. நல்லா இருக்குது சாப்பாடு. எல்லாருமே பக்தர்கள் எல்லாருமே வாங்கி சாப்பிட்றாங்க. நல்லா இருக்குது. ரொம்ப நன்றி. சாமியே சரணம், சரணம் ஐயப்பா.
சாமியே சரணம் ஐயப்பா. நாங்கள் கரூர் மாவட்டம் கடவூர் வட்டம் கீழப்பதிக்கிறோம் சங்கிபுசார் தரகம்பட்டியிலேருந்து வருகிறோம். இங்கே வரும் பக்தர் அனைவருக்கும் அன்னதானம் சிறப்பாக போடுறாங்க. என் தோழன் ஐயப்ப சேவா சங்கத்திலேருந்து அருமையாக இருக்குது சாப்பாடு எல்லாமே, எந்த ஒரு குறைகள் எதுவுமே கிடையாது. எங்கள் ஐயப்ப பக்தர்கள் சார்பாக அவங்க அவங்களுக்கு மனமார நன்றி. இங்கே வரும்
சாமி, நாங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துலேருந்து வரோம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் தாலுக்கா அரசம்பட்டு கிராமத்துலேருந்து வரோம். ஐயப்பன் கோயிலேருந்து வரோம். அங்கே பயணியில் சாப்பாடு போட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப உதவியாக ஹெல்ப்பாக இருக்குது சாமி.
நாங்கள் திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்கோம் பழனிக்கு. என் தோழன் அண்ணன் ஐயப்பன் என்ற குரூப் வந்து அன்னதானம் பண்ணுறாங்க. அருமையாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அருமையாக பண்ணுறாங்க. வேணுன்றவங்க சாப்பிட்டுக்கலாம்.
சாமி குப்பம், சித்தூர் ஜில்லா, ஆந்திரா சாமி. ஆந்திரா சாப்பாடெல்லாம் சூப்பராக இருக்குது சாமி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பழனி ஆண்டவர் கோயிலில் இருக்கோம். என் பேர் ஜாக்ஸ் பேரோ. நாங்கள் எங்கள் கோயிலுக்கு நாங்கள் வந்து பழனி யாத்திரை வந்துட்டு இருந்தோம். வரும்போது அன்னதானம் போட்டுட்டு இருந்தாங்க. வாங்க எல்லாரும் சாப்பிடலான்னு சொல்லி சாப்பிடலான்னு வந்தோம். சாப்பிட்ற இடத்துல சாப்பாடு அன்னதானம் அருமையாக இருக்குது. இங்கே இருக்கிற
சுவாமி சரணம். என் தோழன் ஐயப்பா சேவா சங்கம் சார்பாக பழனி அடிவாரத்தில் அன்னதானம் வழங்குறாங்க. எல்லாருமே நிறைய பேர் சாப்பிட்டு போகிறாங்க. நாங்கள் வந்து நெய்வேலி, கடலூர் மாவட்டம் நெய்வேலியிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் வந்து ரெண்டு வேன் வச்சுன்னு வந்தோம். கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது பேர் வந்து இவங்க கொடுத்த சாப்பாடு தான். நாங்கள் பரவாயில்லைங்க, எல்லாமே நல்லா இருக்குது. அடுத்தது யாராவது வந்தீங்கன்னா இந்த அன்னதானத்தை வாங்கி சாப்பிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.